கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். போட்டி இருக்கிற மனுஷ மனுஷன் மத்தியில் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? பொண்டாட்டி தூங்குறான், ஆளுட்டு திரும்ப தூங்குறா. போட்டி நீ ஏந்து பேர் நான் என்ன பண்ணலாம்? ஆஃபீஸ் போகிறல்ல, நீ தான் ஒரு நாள் காஃபி போட்டான்னா எப்போ பார்த்தாலும் பொம்பளையே போடணுமா? தலை வலிக்கல, தலை வலிக்குது. கரெக்டாக இல்லையா? இந்த இதெல்லாம் நீங்கள் வேலை பண்ணுமா இல்லையா? நம்ம பண்ணணுமா இல்லையா? ஆமாம், அப்படிதானே. போட்டி இருக்குதா இல்லையா? அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆள்? யாரை கூட நம்ம போட்டி போடுறோம் பாருங்க. அம்பானி பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை, மூணாவது வீட்டுக்காரர் மேலே உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. போட்டி யாரை கூட? புருஷன், பொண்டாட்டி, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், இந்த மாதிரி நெருக்கமாயிட்டா guru சீடன் பழகுனா. இல்லைன்னா போட்டியே கிடையாது. இப்போது என்னை கூட என்னாண்ட வந்து என்கிட்ட பயிற்சி எடுத்துன்னு போனவன் தான் என்னை கூட போட்டி போடுறான். சம்மந்தமே இல்லாத கூட போட்டி போடுவான்னு நினைக்கிறீங்க? பேசுவான். ஏன் தெரியாதவங்களை கூட போட்டிக்கு போகிறது இல்லை. போட்டி எங்கே தான்? இப்போ போட்டி நிறைஞ்ச உலகத்தில் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் நான் எப்படி நிம்மதியாக வாழ்றது? நிம்மதியாக வாழ தெரிஞ்சிச்சேன்னா போட்டிக்கே போக மாட்டேன். என்ன தெரியலன்னா போட்டிக்கு போகும்போதே நீ என்ன ஆட்ட நாரதா, உனக்கு இன்னைக்கு வேற இடம் கிடைக்கலையா? என்ன பிரச்சனை? டேய் நீ என்ன பண்ற? நீ என்ன இப்ப போட்டிக்கு கூப்பிடுற? நிம்மதியை இழக்கிறது தானே. அப்போ உங்களுக்கு எது வந்தாலும் எதுக்கு தான் வருது? நிம்மதியை. நிம்மதியை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். நிம்மதி என்ன பண்ணணும்? நீங்கள் உங்கள் புத்திக்கு உங்கள் மூளைக்கு சொல்லணும். மகிழ்ச்சி அல்லது கொண்டாட்டம் அல்லது இன்பமாக இருத்தல், நான் எப்போதுமே மகிழ்ந்து இருக்கிறது மட்டும்தான் என்னோட பிறப்புரிமை. என்னுடைய பிறப்புரிமைன்னா மகிழ்ச்சியும் கொண்டாட்டம் தான் என்னோட. யாருக்காகவும் எதற்காகவும் அதை விட்டு கொடுக்க மாட்டேன். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். என்ன சொல்லணும் மூளைக்கு? மகிழ்ச்சி, கொண்டாட்டம், உற்சாகம், ஆனந்தம், இதெல்லாம் என்னோட பிறப்புரிமை. அதை நான் என்ன பண்ண மாட்டேன், யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். Never ever compromise. இப்போ நீங்கள் யாரை கூட வேணால் பேசலாம், பழகலாம், விட்டு கொடுக்கக்கூடாது. எதை?
என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய கொண்டாட்டத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி ஆகிட்டேன், இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு புருஷன் ஆகிட்டேன், இல்லை புள்ள பொந்துச்சு அம்மாவாயிட்டேன், புள்ள பொந்துச்சு அப்பாவாயிட்டேன், விட்டு கொடுக்க நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா போட்டியே இல்லை. நீங்கள் தான் போய் வாலண்டியராக போய் தோற்று போகிறீங்க. போட்டிக்கு போகும்போதே நீங்கள் தோத்துட்டீங்க. போட்டியில் போய் ஜெயிக்கலான்னு பார்க்குறீங்க, போட்டிக்கு போனாவே தோத்துட்டீங்க. எப்போ போட்டிக்கு போனீங்க? நான் நிரூபிக்க பார்க்குறீங்க, நான் நல்ல மனைவி, நான் நல்ல கணவன், நான் நல்ல புள்ள, நான் நல்லவன், நான் நல்லவோ. இதுதான் உங்கள் பிரச்சனையே. உங்கள் பிரச்சனையே தான். நீங்கள் நிம்மதி இழந்ததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? நல்லவன்னு சொல்லிட்டான் நாங்கள் பத்தியா, அதுதான் உங்கள் பிரச்சனையே. அவ்வளோ அடி அடிச்சாலும் கட்சி என்ன சொல்லிட்டான்? நல்லவன்ட்டான். உங்க உங்க உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. டேய், எங்க அப்பா நல்ல பேர் வச்சா என்ன தான் அது பேரு? நல்ல பேர்னா முல்லைன்னு வச்சிருக்கணும், அப்படிதானே? முல்லைன்னு வச்சா முள்ளுன்னு கூப்பிட்றான், என்ன பண்ணலாம்? பேரு முல்லையா கூப்பிடுறதுன்னா முள்ளுன்னு கேட்பறான். நல்ல பேரா இல்லையப்பா? மண்ணுன்னு பேரு, மண்ணுன்னு கூப்பிடுறான். நல்ல பேரா இல்லை? நல்ல பேர் கூட எதிராளி என்ன பண்றான்? பேர் என்னமோ எனக்கு நல்ல பேர் தான், என் நேச்சரே நான் நான் நல்லவன் தான், என்னுடைய நேச்சரே நான் நல்லவன் தான். ஆனால் நிரூபிக்க பார்க்குறேன். போட்டிக்கெல்லாம் போல நீயாவே வாலண்டியரா போய் என்ன பண்ண? ஏன் எங்க தோத்த? யாருக்கிட்ட தோத்துக்கிற? யார்கிட்ட தோத்த நீ? ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் நீ தோத்துட்ட. அதான் உன் பிரச்சனையே. உன் நிம்மதி இழப்புக்கு காரணம் என்ற என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னை நீ மதிக்கல, நீ உன்னை அவமானப்படுத்த தயாராகிட்ட, அதான் உன் பிரச்சனை. நீ அவமானத்தோடவே வாழ தயாராகிட்ட, அப்படிதானே? என் நான் கணவனாக இருக்கிறேன் அல்லது மனைவியாக இருக்கிறேன், என் கணவனுக்கு ஒரு காஃபி கொடுக்கறது எனக்கு சந்தோஷம்னு கொடுக்கும்போது அங்கே போட்டியே இல்லை, துக்கமும் இல்லை, போராட்டமும் இல்லை, தலைவலின்ற நாடகமும் இல்லவே இல்லையா? எனக்கு பிடிச்சிருக்குது, மனைவியாக இருக்குது எனக்கு பிடிச்சிருக்குது, அவனுக்கு காஃபி கொடுக்க எனக்கு பிடிச்சிருக்குது, தப்பு இல்லை. உனக்கு பிடிக்கல, பிடிக்கலையே ஏன் மனைவியானன்னு கேட்குறேன். ஆவாதன்ற நான். அப்போ என் ரோல் என்னன்னு நான் புரிஞ்சு வச்சுக்கினேன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. ரோல் மிஸ் பண்ணுறேன் நான், அங்கே தான் பிரச்சனை. இப்போ என்ன ஆச்சுன்னா ரோல் இப்போ மாறுது. மனைவி தான் காஃபி போடணும் இல்லை, ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போகிறோம். ஆனால் என்ன தான் ஆகுது இப்போ? ரெண்டு பேருமே சம்பாதிக்கணும். வேலைக்காரர் தான் வைக்கணும். நீங்கள் வேலைக்காரர் வைக்காது உங்கள் குற்றம். ஏன் ரெண்டு பேர் சம்பாதிக்கும் போது மூணாவது ஆளுக்கு அதை கொடுக்கணும். பகிர தகுதி தகுதி இல்லை உங்களுக்கு, கற்றுக்கல. பகிர தகுதி கற்றுக்காதான் உங்கள் பிரச்சனையே. அப்படி இல்லைன்னா காஃபி மேக்கர் வாங்கி வைக்கணும். மிஷினில் யார் வேணாலும் சுவிட்சு போட்டாக்கா வரும். டிவைஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறது எதுக்கு தான்? இதனால தான் உங்களுக்கு புரியவே இல்லை. நீங்கள் டிவைஸோடும் வாழ மாட்டேன்றீங்க, டிவைஸுங்களும் புரிஞ்சிக்கல. நீங்கள் ரெடிமேடெல்லாம் மிக்சியெல்லாம் ஏன் வந்தது, கிரைண்டர்லாம் ஏன் வந்தது?
ஒழிக்க முடியாது. மாவு அன்றைக்கி உட்காந்துன்னா அம்மா என்ன பண்ணுவா, போட்டு ஆட்டி உரக்கல்ல வச்சுன்னு சுற்று சுற்றுன்னு சுற்றி அரைச்சி எடுத்து வச்சிருந்து என்ன பண்ணுவா, சுட்டு தருவா. டெய்லி டெய்லி வர சொன்னோம். அன்றைக்கி பிரிட்ஜு இல்லை, டெய்லி ஊற்ற முடியாதுன்றதுனால தான். அப்போ கருவிகள்லாம் வந்துருச்சு, வாழ்க்கையெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கினீங்கன்னா நிம்மதி கெடாத வாழ முடியும். நீங்கள் என்ன செய்யவே இல்லை. நிரூபித்தல்னால தான் நல்ல மனைவின்னு பேரும் எடுக்கணும். அவன் அதுவும் ஒத்துக்கும் ஒத்துக்கும் செய்யணும். அதே சமயத்தில் போட்டிக்கும் போகணும். ஏன் போகிறேன்னு கேட்குறேன். போட்டி நிறைந்த உலகம் கிடையாது இது. நீ தான் போட்டின்னு சும்மானா சொல்லுங்கிற. யாரோ ஒருத்தர் பார்க்குறேன், அவர் தம்பி குழந்தாய் மகனே அப்படின்னு ஏதோ ஒரு சாமியார் அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. நான் அதை பார்த்துட்டு காப்பி வச்சுட்டு அதே மாதிரி பேசுகிறேன். நான் நிம்மதியாக இருப்பேன். ஏன்? அது என் நேச்சரே இல்லை. இதுதான் என் நேச்சரு. இது ஆ இதுதான் என் நேச்சரு. இப்போ எனக்கு பிரச்சனை, கேட்டால் கேள்வி கேட்க அடி போட. ஆ நான் நல்லா இருன்னு சொல்கிறேன், உங்களுக்கு கேட்கலன்னா நான் மயிறு கொடுக்குறது போடா, என்ன பண்ண போகிறான்? இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மகனே நான் சொல்வதை கொஞ்சம் ஆழ்ந்து புரிந்து கொள், ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். எங்கே பிரச்சனை ஆயிடுச்சு எனக்கு? நீ என் நிம்மதி எப்போ கேட்ட? என் இயல்பை சிதைக்கும் போது தான். நான் ஏன் என் இயல்பை சிதைத்துக்குன்னு உனத்திற்கிட்ட அங்கீகாரம் வாங்கினான்? நிம்மதி கெடுத்த பிறகு என்ன இருக்குது? நிம்மதி இழந்த பிறகு எனக்கு எனக்கு அங்கீகாரம் மயிரில். புரியுதா என்ன சொல்றது? இதான் நான். எனக்கு எட்டு மணி தான் எழுந்துக்க முடியும், எனக்கு எட்டு மணி தான் காஃபி கொடுக்க முடியும், என்னால் இட்லி இவ்வளோ தான் சுட முடியும், நான் தோசை இவ்வளோ தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் வாழ்வேன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா உனக்கு என்ன உன்னை உன் நிம்மதி எங்கே கெட்டுதே? புரியுதா? நீ என்ன பண்ணல? யாரை கொண்டாட முயற்சி செய்யல? நீ கொண்டாட்டம் உன் பிறப்புரிமை. நீ அப்படி இருந்தால் என்ன பண்ணியிருந்துருக்க மாட்ட. இப்போ போட்டி நிறைந்த உலகமா? போட்டிக்கே போகக்கூடாது. யாருன்னா யாரை ஒன்றா போட்டி போட்டால் நம்ம என்ன வந்து புரியுதா? ரெண்டு பேரும் ரெண்டு சாமியார் சண்டை போட்டுங்கிறான், நீ வர பூந்து இப்போ நான் உன்னை விட சிறந்த சாமியார்னா நியாயமா? கிடையாது. பிரச்சனையே போட்டி தான். உனக்கு அப்படி தான் கத்துறான். கமலஹாசனை விட சிறப்பாக நடிக்கிறார் ரஜினி, அப்படியா? அப்படி சொல்ல முடியுமா? கமலஹாசன் வேற, ரஜினி வேற. எங்கே ஜெயிச்சாங்க அவங்க? ஆ நான் கமலஹாசனை விட தான் சிறப்பாக நடிப்பேன்னு ரஜினி நினச்சிருந்தா என்ன இருக்கும்? போட்டிக்கே போகக்கூடாது. ஒரு கால் போட்டி ஆரம்பத்தில் நடந்திருக்கலாம், புரிஞ்சிருக்கும். அடடே போட்டி போய் ஜெயிக்க முடியாது, நம்ம ஸ்டைல் என்னவோ அதை காட்டும் அப்படின்னு என்ன பண்ணுறது? வாய் வாய் ஒரு பக்கம் முடி நடந்து போயின்னு காத்தாடி விட்டு ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் உருவாச்சு தானே. இல்லை கமல் மாதிரி என்னக்கா எம்ஜிஆர் இருந்தார், சிவாஜி இருந்தார், போட்டி நினைஞ்சு இவங்க நீ தான் போட்டியை பார்த்துக்கிற, அவனுக்கு போட்டியை பார்த்தானுங்கன்னு நினைக்கிறீங்க. அவனுக்கு ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன? உங்களை போட்டி போட சொன்னானுங்க ஏன் தெரியுமா? அவங்க ஜெயிக்கிறதுக்கு. எந்த அரசியல் தலைவருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியாக்குறான்னு நீ நினைக்கிறீங்க? அவன் கல்யாணத்துக்கெல்லாம் அவன் சாதாரணமாக போய் சாப்பிட்டுக்கிறான், நீ தான் இங்கே மேடையில் ஏற்றிட்டுங்கிற பக்கத்து வீட்டுக்காரன்.
அவனுக்கு என்ன பிரச்சனையா என்ன? இலங்கை பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாரும் போய் தான் அவர்கிட்ட போய் கையை குத்துக்கிறாங்க, ராஜபட்ச கிட்ட அவர்கிட்ட எல்லாம் பேசிக்கிறானுங்க. அப்படித்தானே பார்க்குறீங்க தானே இதெல்லாம்? அப்படிதானே? அண்ணாமலை சீமானம் பார்த்துன்னா கை குத்துக்கிறாங்க தானே. இப்போ நம்மளாம் என்னவாயிருக்கணும்பா? டேய் போட்டியே இல்லை அவனுக்குள்ள நல்லா தான், நீ என்ன பண்ணுகிற? உனக்கு போட்டியை உருவாக்கிட்டு டேய் அந்த ஜாதியை விட இந்த ஜாதி உயர்வுன்னு அவன் சொல்லுங்கிறான். அவனுக்கிட்ட பேர் சம்மதி ஆயிட்டானுங்க. ஆயிட்டானுங்களா இல்லையா? தெரியுமா உங்களுக்கு அமித்ஷா மருமவன் மாமனார் உங்க சம்பந்திங்களாம் யார் யாருன்னு தெரியுமா? பார்த்தீங்களா? என்ன புரிஞ்சுக்கினீங்களா நீங்கள்? அப்போனா உனக்கு போட்டியை கற்றுக் கொடுத்துட்டு அவன் எப்படிக்கிறான் புரியுதா? எதுக்கு போட்டி போட சொல்கிறான்? இப்போ நம்ம போய் அங்கே போன வாட்டி satsang நடத்தணுமே, துப்பாக்கியெல்லாம் சுட்டுருந்தாங்களே, அங்கே என்ன நடந்தது? அடிமைகளை போட்டி போட சொல்கிறவானுங்க. இவனுங்க எப்படி இருப்பானுங்க? யார் ஜெயிச்சாலும் யார் தோத்தாலும் அவனுக்கு என்ன இல்லை? வலிய ரணமும் யாருக்கு? போட்டி போட்டுனுக்கிற உனக்கு. அவன் போட்டி போடாத இடத்துக்கு அவன் போயிட்டான். நீ என்ன தான் பண்ணினா? சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள நீங்கள் போட்டி போடுறீங்க. கணவனா கூட மனைவி, மனைவியை கூட கணவன், அண்ணா கூட தம்பி, தம்பியை கூட அண்ணா, இதுதான் உங்கள் பிரச்சனை. அதர்வைஸ் அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு. நான் என் ஓன் ஸ்டைலில் பேசிக்கிறேன், பிரச்சனை இல்லை. போட்டி போனால் தான் என்ன இது? நான் அவரை விட பெரிய ஆள் ஆகணும், இவரை விட பெரிய ஆள் ஆகணும், இப்படி தான் கற்றுக் கொடுக்குறாங்க உங்களுக்கு. உங்கள் பாடத்திட்டங்களே அசிங்கமானது. நீங்கள் நீங்களாக இருக்கணும்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. நீங்கள் உங்களை கொண்டாடுங்கன்னு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. நான் தான் சொல்லுங்கிறேன், டேய் நீ கொண்டாட வந்த கொண்டாடு, பெண்ணாக இருந்தால் பெண்ணாக கொண்டாடு, ஆணாக இருந்தால் ஆணா கொண்டாடு, கணவனாக இருந்தால் கணவனை கொண்டாடு, மனைவியாக இருந்தால் அம்மா வந்தால் அம்மாவை கொண்டாடு, மகளாக இருந்தால் மகளை கொண்டாடு. நீ எது ஒன்றா எந்த எந்த ரோல் எடுத்தாலும் அந்த ரோல் என்ன பண்ண கொண்டாடு. அந்த மகள் மாதிரி இருந்தியான்னு நினைக்கிற. ஒரு பெண் எப்படி இருக்கணும்? கண்ணகி மாதிரியா, மாதவி மாதிரியா, சீதா மாதிரியா? யார் இலக்கணம் வகுத்து கொடுத்தா உங்களுக்கு? எதுக்கு இந்த கருமத்தெல்லாம் சுமந்துன்னுக்கிறீங்க உங்க தலையில? நீங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? இந்த நாய்களெல்லாம் தூக்கி போட்டால் நீங்க எப்படி இருப்பீங்க? சீதா எப்படி இருந்தா யார் பிரச்சனை இது? சீதா பிரச்சனை. சீதா பிரச்சனை உங்க பிரச்சனையான்னு கேட்குறேன். நான் ரேகா, சீதா இல்லையே. நான் காமாட்சி, மீனாட்சி இல்லையே. மீனாட்சி மாதிரி நின்னுக்க முடியும் நான். ஆ மீனாட்சினே எனக்கு பேர் வச்சாலும் நான் அந்த மீனாட்சி இல்லையே, அப்படிதானே? சீதானே உனக்கு பேர் வச்சாலும் உன் புருஷன் ராமன் இல்லையே, இல்லை அப்படிதானே? அப்போ உங்கள் சுச்சுவேஷன் உங்களுக்கு புரிஞ்சிச்சானா நிம்மதியாக தான் இருப்பீங்க. வாழ்க்கை எந்த நான் கொண்டாட வந்துக்கிறேன், எனக்கு கணவனாக இதை குத்துக்கிறாங்க, மனைவியாக இதை குத்துக்கிறாங்க, இதை கூட நான் எப்படி காலத்தை ஓட்டுறது, அப்படி தானே? அப்படி வாழ்ந்தால் உங்களுக்கு பிரச்சனைக்கு தான் கேட்குறேன் நான். எங்கே பிரச்சனை வந்தது?
ஆமாம், சரத்குமார் மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்றது தான் பிரச்சனையே. சரத்குமாருக்கு பொண்டாட்டி சரியில்லைன்னு இன்னொரு பொண்டாட்டியை வச்சுங்கிறாரு. உங்கள் பிரச்சனை என்ன? புரியுதா என்ன சொல்றது? மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ அவ ஆவாரம் பூதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் துளி தேன் தானோ. கலகலன்னு சிரிக்கிறத பார்த்துட்டு மயங்கினுக்கிறிய, இப்போ போய் பாரு எப்படி இருக்கான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? யார் தப்பு? சினிமாவை பார்த்து, நாடகத்தை பார்த்து, இலக்கணங்களை பற்றி கதைங்களை கேட்டு என்ன ஆயிட்டுக்கிற? இதெல்லாம் உன் நிம்மதியை கெடுக்கிறதுக்காக கொடுக்கறதுக்கான்னு கேட்குறேன் நான். நீ எதுக்கு படிச்சிருக்கணும்? டிசைன் டிசைனாக வாழ்ந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? நான் எந்த டிசைனில் ஆப்ட் ஆகணும்னு நினைக்கணுமா? படித்து என்ன புரிஞ்சுக்கணும்? என்னையா புரிஞ்சுக்கணும்? டிசைன் டிசைனாக வாழ்ந்துக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணுமே தவிர இதில் நான் எந்த டிசைனில் சேர்றதுன்னு நினைக்கிறேன்? நீ எப்பேற்பட்ட ஆளு? புரியுதா? இப்போ பச்சை என்ன பண்ணிட்டான்? பாட்டு கத்தான். உன் பிரச்சனையே என்னதான்? உன் கல்வி முறை தான். அதனால தான் நீ என்ன ஆயிட்டுக்கிற? நிம்மதி இழந்துட்ட. உன் நிம்மதி இழந்ததுக்கு காரணம் என்ன? ஒரே போராட்டம், காந்தி மாதிரி ஆகணும்ன்ட்டு. காந்திக்கு ஒரே போராட்டம், ஹரிச்சந்திரன் மாதிரி ஆகணும்ன்ட்டு. ஹரிச்சந்திரனுக்கு ஒரே போராட்டம், சுடுகாட்டில் வச்சு விட்டானுங்கன்ட்டு. யார மாதிரி வாழ வந்த? என்ன பண்ணுகிற? ஆ எங்க என்ன guru கிட்ட போனோன்னே வெண்டைக்காய் வாழைக்கான்னு சொல்கிறேன், எதை பார்த்தாலும் என்ன பண்ணுகிற? இப்போ உன்னை என்ன பண்ணிட்டான்? அவன் கிட்ட போனான், உன்னை உனக்கு மீட்டு தரல, வேற என்ன பண்ணி விட்டான், பெயிண்ட் அடிச்சு விட்டான். ஏற்கனவே ஒரு பெயிண்ட் அடிச்சிருந்தேன், அது நல்லா இல்லைன்னா அது மேலே இன்னொரு பெயிண்ட் அடிச்சு விட்டான். இந்த கலர் கலராக பெயிண்ட் அடிச்சுக்கிறே, எது நீ? என்கிட்ட வா, எல்லாத்தையும் கீச்சிருவேன், ஒரு பெயிண்ட் இருக்காது. அப்போ நான் இது இல்லையா? இல்லைடா. புரியுதானா சார்? இப்போ நிம்மதியாக வர்றதுக்கு என்ன செய்யணும்? நிம்மதியாக இருக்கணுங்க. நிம்மதியாக இருக்கிறது என்ன செய்யணும்? நிம்மதியாக இருக்குது என்ன செய்யணும்? நிம்மதியாக இருக்கணும். வேற என்ன பண்ணா? நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் நிம்மதியாக இருக்க முடியும். இப்போ பிரச்சனை என்னன்னா, சம்பாரிச்சு தான் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டான். அந்த ரோட்டில் பிளாட்ஃபார்மில் ஒரு சம்பாத்தியமும் இல்லாத ஒருத்தன் நிம்மதியாக தூங்கினுக்கிறான். அவனை பார்த்துட்டு நீ வர நிம்மதி கெடுத்துக்கிற. இவன்லாம் நிம்மதியாக தூங்குறான், நம்மளால நிம்மதியாக இருக்க முடியாது. அவனுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, இந்த சனியில் கூட போயிட்டுலாம் போடுவானா, நமக்கு வச்சது கோணிக்கு அந்த தான் தலைக்கு வச்சுன்னு எப்படி தூங்கினுக்கிறான்? அப்போ நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நிம்மதியாக இருக்கணும். எங்கே இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. நிம்மதியாக இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன், எங்கே இருந்தாலும். ஏன் நிம்மதியாக இல்லாததுக்கு காரணம் என்ன?
போட்டி போட போகிறது தான். புரியுதானா சொல்கிறது? எனக்கு உண்டானது எனக்குன்னு புரிஞ்சிச்சானா நிம்மதியாக தான் இருக்க முடியும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.